உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் முத தேவை?
எல்லா ஜோதிட ஆர்வலர்களாலும் முன்வைக்கப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னா செவ்வாய் தோஷம். இதுதான் வந்து மெயினா சொல்றாங்க. தோஷம் அப்படின்ற இல்லாத ஒரு ஜாதகம் அப்படின்றது இல்லவே கிடையாது. திருமணம் அப்படின்ற விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுகிறது சுக்கிரனும் செவ்வாயும். இந்த சுக்கிரன் அப்படின்ற பிளானட் எப்படின்னா ரொம்ப சாஃப்டான பிளானட். அதுக்கு வந்து ரொம்ப சுகமா இருக்கணும், சொபஸ்டிகேட்டடா இருக்கணும், ஜாலியா இருக்கணும். முதல்ல செவ்வாய் தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆணாகட்டும் ஒரு பெண்ணாகட்டும் இந்த செவ்வாய் வலுத்திருக்கிறது அவர்களுக்கு இயல்பாவே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சண்டைக்காரங்களா இருந்தா மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஆயிடும் இல்லையா? அதனால செவ்வாய் தோஷம் உள்ளவங்க செவ்வாய் தோஷம் உள்ளவங்களை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற கான்செப்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டதுதான் இந்த தோஷமே தவிர, இந்த தோஷத்தை உடனே அந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நைன்டீன் சிக்ஸ் எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆயிருக்கணுமே. கல்யாணம் ஆகல அப்படின்ற கம்ப்ளைண்டே வந்திருக்காதுல. இந்த எல்லாருமே கல்யாணம் பண்ணி நம்ம சூப்பரா இருந்திருக்க மாட்டோமா? இல்ல எல்லா விஷயத்துக்குமே இப்ப இந்த பரிகாரங்கள் செய்தல் அப்படின்றது நம்மளுடைய முப்பது வயசு ஆகியும் எனக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்றவங்களா நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கு, அதுதான் உண்மை. அதை வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த மகரம் இந்த பக்கம் கும்பம், இந்த நாளையும் கிட்டத்தட்ட இடத்துல சுக்கிரன் அப்படின்ற பிளானட் யாருக்காவது இருக்கு அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா லேட் மேரேஜ் தான் நடக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடன் vidya karthik அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஸோ jothidam ரீதியா நிறைய விஷயங்கள் நீங்க யூடியூப்ல நிறைய பார்த்துருக்கோம் உங்களோட வீடியோ. ஸோ இதுல சில சந்தேகங்கள் எங்களுக்கு கேட்கணும் அப்படின்னு இருக்கு. பொதுவா இந்த திருமணத்திற்கு வந்து என்னதான் விஷயம் தேவை, எதனால டைவர்ஸ் ஆகுது, எதனால வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவிகளுக்குள்ள அவ்வளோ பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா திருமணம்ங்கிற பந்தம் தான் அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுற ஒரு முதல் விஷயம். ஸோ இப்ப இந்த திருமணத்துல என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்கணும் அப்படிங்கறதான் இந்த நிகழ்ச்சியோட டாபிக்கா இருக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் முத தேவை?
ஓகே, உலகெங்கும் உள்ள Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidya karthik. இயல்பாவே திருமணம் தள்ளி போகுது, இல்ல ஏதோ ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னா உடனே டக்குன்னு ஒரு ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நம்ம இயல்பான மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தோஷம் இருக்கு, உங்க ஜாதகத்துல ஏதோ ஒரு தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, உங்களுக்கு ராகு தோஷம் இருக்கு, உங்களுக்கு கேது தோஷம் இருக்கு, இந்த மாதிரி தோஷத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு எல்லாமே தள்ளி போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் முதல்ல வந்து இந்த தோஷத்தினால நிறைய பயமுறுத்தல்களும் இல்ல நிறைய கிட்டத்தட்ட ஒரு அது அதை பத்தியான ஒரு சிந்தனைகளுமே வந்து நம்மளுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுக்குது. முதல்ல இந்த வந்து இது சரியா, நிஜமாவே என் ஜாதகத்துல அப்படி இருக்கிறனாலதான் எனக்கு கல்யாணம் ஆக மாட்டேது அப்படின்னு சொல்லும் போது மென்டலா நம்ம கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும்.
கண்டிப்பா.
இயல்பாவே ஒரு ஜாதகம் அப்படின்றது வந்து சாதகத்தை சொல்றது மட்டும் தான். உங்களுக்கான சாதகத்தை எப்படி உங்களை உங்களை வந்து எப்படி உங்களோட மைனஸ் எப்படி பிளஸ் ஆக்குறதுன்றது மட்டும் தான் ஜோதிடமே தவிர உங்களை பயமுறுத்துறதோ இல்ல வந்து உங்களை ஆசை வாட்சியை காட்டி ஏமாற்றுறதோ jothidam இல்லை. அது ஒரு சயின்ஸ். இந்த சயின்ஸை நம்ம அழகா புரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற போது வாழ்க்கையை நம்ம அழகா நகர்த்தி கொண்டு போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இதுக்கு பின்னாடி எல்லாம் வந்து ஆஹ் ஒரு ஒரு ஹாரோஸ்கோப் எடுங்களேன், அது உங்களதா இருக்கட்டும் இல்ல என்னதா இருக்கட்டும், யாரது வேணா இருக்கலாமே.
ம்.
ஒரு ஜோசியத்தை கொண்டு போய் கொடுங்க, ஆஹ் யாருமே இது சூப்பர் அப்படின்னு சொல்ற எந்த ஒரு ஜோ ஜாதகமுமே இருக்காது.
கண்டிப்பா.
இது ரொம்ப ரொம்ப மட்டமானதுங்க அப்படின்னு சொல்லி தூக்கி போற அளவுக்கு எந்த ஜாதகமும் இருக்காது. இதை வந்து நம்ம தோஷம்னு சொல்லாம ஒரு கொடுப்பினை அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம வாங்கிட்டு வந்த விதி பயன், விதின்னு சொன்னாலும் அது ஒரு மாதிரி நம்ம நம்மளுடைய கொடுப்பனை அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஆஹ் இயல்பாவே ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு புத்தர் கதை சொல்லுவாங்க. ஆஹ் திடீர்னு வந்து ஒரு புத்தர் கிட்ட போய் ஒரு அம்மா ரொம்ப அழுதுட்டு தான் குழந்தைய இறந்த குழந்தைய கொண்டு போனாங்களாம்.
ம்.
கொண்டு போகும்போது என் குழந்தைய காப்பாத்துங்க, நீ தான் பெரிய முனிவராச்சே காப்பாத்துங்கன்னு சொல்லும் போது புத்தர் சொன்னாராம், சரி காப்பாத்துறேன், யார் வீட்டுல இறப்பே நிகழவில்லையோ அவங்க வீட்டுல போய் ஒரு பிடி அரிசி வாங்கிட்டு வாங்க, அந்த அரிசி எடுத்து உன் பையன் வாயில போட்டா பொழைச்சிருவாரு அப்படின்னு.
ஆ. ம்.
அந்த அம்மாவும் அந்த குழந்தைய தூக்கிட்டு வீடு வீடா போறாங்க, ஊரு ஊரா போறாங்க. எந்த வீட்லயுமே இறப்பு இல்லை அப்படின்ற தகவல் வரவே இல்லை.
ம்.
எல்லார் வீட்லயும் இறப்பு இருக்கு, எங்க தாத்தா இப்ப இறந்தாருங்க, எங்க மாமா இப்ப இறந்தாங்க, இறப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நிகழ்வு வந்துகிட்டே இருக்கு. அப்போ எப்படி எந்த வீட்டிலும் இறப்பு இல்லை அப்படின்றது ஒரு உண்மையோ, அந்த மாதிரி எந்த ஜாதகத்திலும் ஒரு தோஷம் இல்லை அப்படின்றது நிதர்சனம்.
ஓகே. சோ தோஷம் எந்த ஜாதகம் எடு பார்த்தாலும் இருக்கும்.
எந்த வீட்லயும் எல்லா ஜாதகத்திலையும் தோஷம் இருக்குங்க. தோஷம் இல்லாம எந்த ஜாதகமே இருக்காது. அது தோஷம்னு சொல்ல வேண்டாம், அதை நம்ம கொடிப்பிணைன்னு சொல்லிடலாமே.
ம்.
இப்போ ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க. இப்போ இயல்பாவே திருமணம் நம்ம டாபிக் எடுத்தனால நான் சொல்றேன். திருமணம் அப்படின்றதுக்கு மெயினா எல்லா ஜோதிட ஆர்வலர்களாலும் முன்வைக்கப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னா செவ்வாய் தோஷம்.
ஆ.
இதுதான் வந்து மெயினா சொல்றாங்க. செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கு, ஒரு கணிதம் இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, லக்னத்தில் லக்னத்துல ஒண்ணுல செவ்வாய் இருந்தா, ரெண்டுல செவ்வாய் இருந்தா, நாலுல செவ்வாய் இருந்தா, ஏழுல இருந்தா, எட்டுல இருந்தா, பன்னெண்டுல இருந்தா, கிட்டத்தட்ட இந்த ஆறு இடங்கள்ல செவ்வாய் இரு நின்னுது அப்படின்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நீங்க சிம்பிளா ஒரு கால்குலேஷன் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம். இந்த லக்னம்ன்றது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கணக்கீடு செய்யப்படுகிறது. அப்ப இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நகரும் போதும் கிட்டத்தட்ட இந்த ஆறு இடத்துல வந்து இந்த செவ்வாய் நிக்குது அப்படின்ற போது கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம், இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல பன்னெண்டு மணி நேரம் பிறந்த குழந்தைங்களுக்கு கண்டிப்பா செவ்வாய் தோஷம் இருக்கும். அது உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும்.
ஓகே.
மிச்சம் போயிடுச்சா, மிச்சம் பன்னெண்டு மணி நேரத்துல ராகு கேது வந்து ஆக்குபை பண்ணிக்க போறாங்க.
ம்.
அப்போ தோஷம் அப்படின்ற இல்லாத ஒரு ஜாதகம் அப்படின்றது இல்லவே கிடையாது.
ஓகே.
அப்ப எதுக்காண்டி இதை மையப்படுத்துறாங்க அப்படின்னா, திருமணம் அப்படின்ற விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுகிறது சுக்கிரனும் செவ்வாயும்.
ம்.
இந்த சுக்கிரன் அப்படின்ற பிளானட் எப்படின்னா ரொம்ப சாஃப்டான பிளானட். அதுக்கு வந்து ரொம்ப சுகமா இருக்கணும், சொபஸ்டிகேட்டடா இருக்கணும், ஜாலியா இருக்கணும்.
ஓகே.
ஆஹ் அது அப்படி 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 இருக்கக்கூடிய ஒரு பிளானட். இந்த செவ்வாய் அப்படின்ற ஒரு பிளானட் எப்படின்னா ரொம்ப மூர்க்கத்தனமா இருக்கிறது, ரொம்ப ஸ்பீடா இருக்கிறது, ரொம்ப கோவமா இருக்கிறது, அடிதடியா இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளானட்.
ம்.
அப்ப ஒவ்வொரு பிளானட்டுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நீங்க இப்படிதான் இருப்பீங்க, நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்ற மாதிரி நம்ம முன்னோர்கள் பிளானட்டுக்கெல்லாம் இது இப்படிதான் இந்த தன்மையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஊர்ஜிதம் சொல்றப்போ ஒரு அனலைஸ்மெண்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
ஓகே.
இப்போ வரைக்கும் அது நிகழ்ந்துகிட்டே இருக்கு.
ம்.
அந்த அனலைஸ்மெண்ட் கூட நம்ம போயிட்டே இருக்கும். அப்ப இந்த செவ்வாய் அப்படின்ற விஷயத்துக்கு இதை கொடுக்கும் போது ஒரு பெண்ணுக்கு இயல்பாகவே லக்னம் அப்படின்றதான் தான், நம்ம தான் லக்னம்.
ம்.
லக்னத்தில் செவ்வாய் வந்து நிற்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த பெண் கொஞ்சம் ஆளுமை உடையவரா இருக்கா, இல்ல அந்த ஆண் கொஞ்சம் ஆளுமை உடையவனா இருக்கான்.
ம்.
இதே மேஷம் அப்படின்ற வீடு செவ்வாய்க்குடைய வீடு, விருச்சகம் அப்படின்ற வீடு செவ்வாய்க்குரிய வீடு, இந்த மகரம் அப்படின்ற வீடு செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீடு, இந்த கடகம் அப்படின்ற வீடு செவ்வாய் நீச்சமடையக்கூடிய வீடு, அதுக்கு ஏழாம் இடம்.
ம். ஓகே.
இந்த மாதிரி சில ஆறு இடத்துல பார்த்து செவ்வாய் இருந்தது என்றால் உங்களுக்கு செவ்வாய் தோஷம்.
ஓகே.
இப்போ முதல்ல செவ்வாய் தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆணாகட்டும் ஒரு பெண்ணாகட்டும் இந்த செவ்வாய் வலுத்திருக்கிறது அவர்களுக்கு இயல்பாவே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பிளானட் அறிவா இருக்கும். சில பேர் புத்தியால வேலை செய்வாங்க, சில பேர் உடம்பால் வேலை செய்வார்கள், சில பேர் வந்து அட்வைஸ் பண்ணி சில பேர் வந்து வேலை செய்வாங்க, கன்சல்டன்ட் மூலமா வேலை செய்வாங்க.
ம்.
அப்போ ஒவ்வொரு பிளானட்டும் ஒவ்வொரு மனுஷங்களும் இயக்கிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த செவ்வாய் அப்படின்றது லக்னத்தில் இருக்கும்போது அந்த பெண்ணும் அந்த ஆளும் ஆளுமை பொருந்தியவராக அடையாளப்படுத்தப்படுகிறார்.
ஓகே.
அப்ப என்ன மாதிரியான ஆளுமை இருக்குன்னா அவருக்கு சீக்கிரம் கோவம் வரும், சட்டுன்னு ஒரு முன்கோபியா இருப்பாரு, இல்ல வந்து டக்கு டக்குன்னு யோசிக்காம ஒரு விஷயம் பண்றவரா இருப்பாரு.
ம்.
அப்ப ரெண்டுல செவ்வாய் இருக்கும்போது வாழ்க்கையில டக்குன்னு முடிவெடுத்தா நம்ம என்ன பண்ணுவோம், வாழ்க்கையே போயிடும் இல்லையா?
ம்.
சோ அப்ப ரெண்டாம் இடம்ன்றது நம்ம வருமானம் தாண்டி குடும்பம் அப்படின்ற கான்செப்டுக்குள்ள கொண்டு வரோம். இரண்டாம் இடத்துக்கு குடும்பம் அப்படின்ற ஒரு கான்செப்டை வைக்கணும். முதல்ல இந்த பன்னெண்டு இடங்கள் பற்றிய ஒரு தெளிவு நம்மளுக்கு இருந்தாதான் இது ஏன் செவ்வாய் தோஷமா கருதப்படுன்றதே விஷயம் தெரியும் நம்மளுக்கு.
கண்டிப்பா.
இந்த இரண்டாம் இடம் அப்படின்றது குடும்பமா கருதப்படுது. சரி, ஓகே. நான்காம் இடம் அப்படின்றது உங்களுடைய சொத்து, உங்களுடைய வாகனம், உங்களுடைய வண்டி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொல்றாங்க. இந்த ஆறாம் இடம் அப்படின்றது உங்களுடைய குணரோக சத்ரு.
ம்.
உங்க எதிரிக்கு நீங்க போய் சரிசமமா நின்று சண்டை போட்டீங்கன்னா சண்டை போட்டுட்டே இருக்குமே தவிர வாழ்வியல வேற எதுவுமே நீங்க பண்ண மாட்டீங்க. அப்போ உங்களுக்கான ஒரு பொறுப்பே வராம போயிடும்.
ஓகே.
அப்போ ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், அவ சரியான வாயாடின்னு சொல்றதுக்கும் இல்ல சரியான சண்டைக்காரன்னு சொல்றதுக்கும் வந்து செவ்வாய் அப்படின்றதுதான் வந்து இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு பிளானட்டா இருக்கு. இந்த எட்டாம் இடம் அப்படின்றது உங்களுக்குடைய ஆக்சிடென்ட், வண்டி வாகனங்கள் மூலமா நடக்கக்கூடிய விபத்துகளை சொல்லுவது. அப்போ நான் ஸ்பீடா வந்து யாரெல்லாம் வண்டி ஓட்டுறாங்களோ, ஸ்பீடா யாரெல்லாம் வந்து பைக் ஓட்டுறாங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக மேஷத்துக்குள்ளேயும் விருச்சகத்துக்குள்ளேயும் அடங்குறவங்களா இருப்பார்கள், மகரத்துக்குள்ள இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா செவ்வாய் ஸ்பீடு, அவங்க ஆளுமைக்குள்ள வருவாங்க.
ஓகே.
அப்ப ஸ்பீடா ஒரு பையன் வேலை செஞ்சானா அவன் யோசிக்க மாட்டான்.
ம்.
ஆஹ் இப்போ நான் நீங்க இருக்கீங்க, நான் இருக்கேன், மக்கள் இருக்காங்க, இவங்க நம்மள பாத்துட்டு இருக்காங்க. சோ ஆப்போசிட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் நம்மள ஒரு விஷயத்த செய்யறதுக்கு இயக்குறாங்க.
ஆ.
அப்போ இந்த ஆப்போசிட்ல ஏழாம் இடத்தை தான் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா ஸ்பௌஸோட இடம்னு சொல்றோம். அதாவது கலத்திரக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க, கலத்திரம்னு சொல்றோம்.
ஓகே.
ஆஹ் அப்போ இந்த இடத்தில் வந்து செவ்வாய் ஆளுமை பெறதா இருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு என்ன பண்ணுவா அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பா கணவனை விட.
ஓகே. சோ இதுதான் அப்ப களத்திர தோஷம் அப்படிங்கிறது.
கலத்திர தோஷம் இதுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க. அந்த பொண்ணு ஒரு ஆணை விட இயல்பாவே கொஞ்சம் வலு அதிகமா இருக்கும் போது அவளை அடக்கி ஆளுதல் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ம்.
அப்போ இந்த பையன் இருக்கும்போது அவனை வந்து அடக்கி ஆளுதல் அப்படின்றது அந்த பெண்ணுக்கு கஷ்டமா இருக்குன்றனால ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சண்டைக்காரங்களா இருந்தா மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஆயிடும் இல்லையா?
ஓகே.
அதனால செவ்வாய் தோஷம் உள்ளவங்க செவ்வாய் தோஷம் உள்ளவங்களை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற கான்செப்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டதுதான் இந்த தோஷமே தவிர, இந்த இடத்துல நின்னா உங்களுக்கு அப்படி அது கூட நிறைய விதிவிலக்கு இருக்கு. மேஷத்துல இருந்து பரிகாரம் அப்படின்றத விஷயத்துக்குள்ள போனோம் அப்படின்னா, இப்ப பரிகாரம் பண்ணி தான் வந்து எல்லாமே நடக்கணும் அப்படின்னா ராமன் காட்டுக்கே போயிருக்க வேண்டாம், மகாபாரத கதையே நடந்திருக்க வேண்டாம், எதுவுமே நடந்திருக்க வேணாமே.
ஆ, நிறைய பரிகாரங்களும் இப்ப செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஒரு நிமிஷத்துல இப்படி பரிகாரம் பண்ணி அடுத்த நிமிஷம் நம்ம வாழ்க்கையை வந்து மாத்தி இருக்கலாம்.
ம்.
சோ பரிகாரம் பண்ணுதல் அப்படின்ற அறிவியலுக்கு பின்னாடி ஒரு விஷயம் என்னன்னா நம்பிக்கை.
ம்.
அதை எடுத்துக்கோங்களேன். நான் வந்து நம்புறேன், எனக்கு ரொம்ப என் பையன் ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருக்கான், ஆஹ் இல்ல உங்க பொண்ணு ஏதோ சேட்டை பண்ணிட்டே இருக்கா அப்படின்னா நம்ம நம்புறோம். ஆஹ் இங்க பாரு நான் மிஸ்கிட்ட சொல்லிடுவேன், நம்மளுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையிட்ட சொல்லும் போது அவங்க அடங்கிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வர்ற மாதிரி, நம்மளுக்கு மேல இருக்கக்கூடிய அறிவு என்ன, நம்ம கடவுள்னு வச்சுட்டு இருக்கோம்.
ம். கண்டிப்பா.
அது அது மேல நான் சொல்லும் போது அதனால மூலமா எனக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைச்சு என்னோட வாழ்க்கை மாறிடும்ன்ற நம்பிக்கையின் அடிப்படையில் வளப்பட்டதுதான் இந்த பரிகாரமும் வழிபாடுமே தவிர, இந்த தோஷத்தை உடனே அந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நைன்டீன் சிக்ஸ் எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆயிருக்கணுமே.
<laughs>
கல்யாணம் ஆகல அப்படின்ற கம்ப்ளைண்டே வந்திருக்காதுல. இந்த எல்லாருமே கல்யாணம் பண்ணி நம்ம சூப்பரா இருந்திருக்க மாட்டோமா? இல்ல எல்லா விஷயத்துக்குமே.
ம்.
இப்ப இந்த பரிகாரங்கள் செய்தல் அப்படின்றது நம்மளுடைய அஹ் மன நிம்மதிக்காகவும் நம்மளுக்கு நம்மளுக்கான தேவையை நம்ம தான் அடைஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள போறது.
ஓகே. சோ எல்லாருமே இப்ப எதிர்பார்க்கறது நான் பரிகாரம் செய்யறேன், ஆனா அதுக்கான பலன் வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கறத யோசிக்கிறாங்க தவிர, ஆனா அது செஞ்சா என்ன பலன் கிடைக்கும், சோ என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும்ங்கிறது யாருமே யோசிக்கிறது கிடையாது. சோ உண்மையாவே இந்த திருமண தடைக்கெல்லாம் பரிகாரம் இந்த சிலர் கோவிலுக்கு போறாங்க, இல்ல வீட்டுல இருந்து சில பரிகாரங்கள் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் தான் அவங்களுக்கு கிடைக்கும்?
இல்ல ரொம்ப சிம்பிளா சொல்லிடலாமே, நீங்க டக்குன்னு உங்க ஹாரோஸ்கோப் எடுத்துக்கோங்க. ஆஹ் இதுல ஒரு புரிதல் கண்டிப்பா வேணும். நம்ம திருமணம் பத்தி நிறைய பரிகாரங்கள், நிறைய தோஷங்கள், ஆஹ் திருமணம் பத்தி நிறைய ஒரு கான்ட்ரவர்சி வந்துகிட்டே இருக்கு. ஆஹ் சுக்கிரன் அப்படின்றவர் தான் திருமணக்காரகன், அவர் தான் வந்து களத்திரக்காரகன் நம்ம சொல்றோம்.
ம்.
இந்த குரு அப்படின்றவர் தான் திருமணத்தை வந்து நம்மள இண்டிகேட் பண்ற, தூண்டி விடுறவர்.
ஓகே.
திருமணத்துக்கு தள்ள தள்ளி விடுற ஆள் யாரு அப்படின்னா குரு.
ம்.
இந்த புதன் அப்படின்ற குழந்தையை கொடுக்கறக்கூடிய. இப்ப இந்த சுக்கிரன், புதன், இந்த குரு இந்த மூணுமே வலுத்திருந்தாலோ இல்ல மூணுமே வந்து நீச்சம் அடைஞ்சாலோ, இப்ப நம்ம புரியல அப்படின்னா சிம்பிளா சொல்லணும்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வீடு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, அந்த வீட்டுல அந்தந்த ஓனரே உட்கார்ந்து இருந்தாலோ இல்ல அந்த வீட்டுக்கு ஆப்போசிட் வீட்டுல அந்த ஓனர் வந்து உட்கார்ந்து இருந்தாலோ என்ன ஆகும்னா அவங்க ஸ்ட்ராங் ஆயிடுறாங்க.
ம். ம்.
அப்ப ஸ்ட்ராங் ஆகும்போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இயல்பா இருக்கக்கூடிய விஷயத்தை தாண்டி எக்ஸ்ட்ராடினரியா அவங்களுக்கு தேவைப்படுது.
ஓகே.
இப்ப சில பேர் பாருங்களேன், எனக்கு வந்து ஒரு அஹ் நாற்பது வரன் வருது, ஆனாலும் இது சரியில்லை அது சரியில்லை இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே நகர்த்திட்டு போற ஆட்களுக்கு பின்னாடி எல்லாமே இந்த அவங்கவுங்க வீட்டு ஓனர் வளர்த்திருக்காங்கன்னு அர்த்தம் அப்ப எனக்கு பரிகாரம் பண்ணியும் எனக்கு வந்து பலன் கிடைக்கல அப்படின்ற இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே நம்மளுடைய மன திருப்தி இல்லைன்றதுதான்.
ம். ஓகே. ஓகே.
இந்த மன திருப்திக்கும் சந்திரன் அப்படின்ற பிளானட் தான் காரகத்துவமா அமையறான். கரெக்டா? இப்போ இன்னும் ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அந்த குரு அப்படின்ற பிளானட்டோட இந்த பாம்பு கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகுவோ கேதுவோ இணையும் போது அது திருமணத்தில் சில தடைகளை கொடுக்குது.
ம். ஓகே.
ஏன் அப்படின்னா இது வந்து சாயா கிரகங்கள்னு சொல்றாங்க. அந்த ராகு கேதுகள் இயல்பாகவே ஏதோ ஒரு தடையை வாழ்வியலில் ஏற்படுத்துது.
ம். ம்.
குரு அப்படின்றவர் என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து இங்க இருந்து ஒரு ஊருக்கு போகணும், நான் என் பைக் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம்.
திடீர்னு என்னோட பைக்கு டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா என்னால போக முடியுமா?
ம்.
நான் போய் ஒரு கடையில கொடுத்து அந்த பஞ்சரை ஒட்டி சரி பண்ணி ஏற்கனவே இருந்த பிரச்சனையும் இன்னும் கொஞ்சம் சரி பண்ணேன்னா இன்னும் ஸ்பீடா போக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இந்த குரு அப்படின்றவர் கல்யாணத்தை இண்டிகேட் பண்ணும்போது இந்த கேது அப்படின்ற ஆள் வந்து தடை பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல அப்படியே அது நின்னு போகுது.
ஓகே.
நின்னு போகும்போது திரும்ப ஆனா அது விலகுச்சுன்னா அதோட அல்டிமேட்டான ப பலனை கொடுக்க போகுது.
ம்.
அதனால வந்து முப்பது வயசு ஆகியும் எனக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்றவங்க எல்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கு. அதுதான் உண்மை. அதை வந்து மாற்றுக்கிறதே கிடையாது.
ஓகே. சோ அப்ப முப்பது வயசுல கல்யாணம் ஆகாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க. சோ இங்க இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை இருக்கா. கேமராமேன் கேட்டுக்கிட்டீங்களா?
அல்டிமேட்டான வாழ்க்கை இருக்கு, அதுதான் உண்மை. ஏன்னா ஆஹ் இந்த இயல்பாவே நம்ம ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்கும். நவாம்ச கட்டத்தை பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு முப்பது வயசு நீங்க தாண்டிட்டீங்க அப்படின்னா எந்த ஜாதகமும் பார்க்க வேண்டாம், எந்த ஜோசியமும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு. யாரெல்லாம் முப்பது வயதை தாண்டுகிறீர்களோ அவங்களுக்கு எல்லாமே இது வரைக்கும் தேவையே இல்லைங்க.
அவங்களுக்கு இந்த ஜாதக பொருத்தம்லாம் பார்க்கவே தேவை கிடையாது. ஓகே.
நீங்க என்னதான் ஜாதக பொருத்தம் வச்சுக்கோங்களேன், நான் பத்து பொருத்தமும் எனக்கு கரெக்டா இருக்கு அப்படின்னாலும் அது ஏன் போய் விவாகரத்துல நிக்குது அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளயும் இருக்கும். உங்ககிட்ட இருக்கும், என்கிட்டயும் இருக்கும். ஏன் நிக்குது அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்க என்னதான் பொருத்தம் பார்த்தாலும் நம்மளுக்கு விதின்னு ஒண்ணு இருக்கு, அதை மாத்தவே முடியாது. நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி. அப்ப யாரெல்லாம் இது லேட்டான திருமணம் நடக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டோம்னா, யாருக்கெல்லாம் திருமணமே நடக்காது அப்படின்ற கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளால் நடக்காம இருக்கும்.
ம். ஓகே. திருமணமே நடக்காமயும் இருக்கும்.
யாருக்கெல்லாம் திருமணமே நடக்காது, இல்ல யாருக்கெல்லாம் லேட்டா கண்டிப்பா திருமணம் நடக்கும் ஆனா லேட்டா நடக்கும், அவங்க சூப்பரா இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்ற பண்ணிட்டோம்னா இந்த திருமணம் மீதான மனத்தாபங்கள் இருக்குல்ல, ஐயோ எனக்கு நடக்கல, ஐயோ எனக்கு நடக்கல அப்படின்ற விஷயங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும்.
ம். ஓகே.
சைக்காலஜிக்கலா நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவோம். இப்ப எனக்கான கொடுப்பனை இவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சோடனே, இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு பெரிய பக்கெட் நிறைய ஒரு பிரியாணி இருக்கு, உங்க ஒரு ஆளை சாப்பிடுங்கன்னா உங்களால சாப்பிட முடியுமா?
முடியாது.
முடியாது. உங்க வயிற்றுக்கு எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவுதான் கொடுக்கும்.
ம்.
அப்ப என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் முடியும். அப்போ உங்களுடைய பிளானட் உங்களுக்குன்னு சில லைட் எல்லாம் கொடுத்துருக்கு. உங்க வாழ்வியல எவ்வளவு தூரம் நீங்க அனுபவிக்க முடியுமோ அவ்வளவுதான் அனுபவிக்க முடியும். அதை தாண்டி எக்ஸ்ட்ராடினரியா வேணும் வேணும்னு நினைச்சிட்டே இருந்தா அது முடிய போறது இல்ல.
ம்.
அந்த மாதிரி இந்த நேரத்துல உனக்கு இது நடந்தாதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு விதி தீர்மானம் பண்ணி வச்சிருச்சு. அந்த நேரம் வர வரைக்கும் நம்ம காத்திருத்தல் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். அதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணோம்னா அது தேவையில்லாத ரெண்டாம் திருமணத்தையோ இல்ல டைவர்ஸையோ கொண்டு போய் விட்டுடும்.
ஓகே.
இப்ப இந்த டைவர்ஸ் ஆற இதுக்கு முன்னாடி ஒரு மூணு கோர்ட் இருந்தது சென்னையில, இப்ப ஏழு கோர்ட் வந்துருச்சு.
ஆமா.
அப்ப இந்த divorce டிவோர்ஸ் கேஸ் பெருசா போயிட்டே இருக்கு அப்படின்னா அது காரணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல.
divorce case தான் ஆக்சுவலா கோர்ட்ல நிறையவே இருக்கு. ம்.
ரெண்டாவது விஷயம் ஜாதக ரீதியா நம்ம ஜோதிடர்களா பேசணும் அப்படின்னா கரெக்டான மேட்சிங்கை அவங்க செட் பண்ணல.
ஓகே.
நீங்க இந்த பத்து பொருத்தம் சொல்லக்கூடிய இந்த பத்து பொருத்தத்தை மட்டுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வேலைக்கு ஆக போறது இல்லை.
ஓகே. சோ அப்ப இந்த பத்து பொருத்தத்தை தவிர வேற என்ன பொருத்தம் பார்க்கணும்?
பத்து பொருத்தம் பத்து பொருத்தம் என்ன சொல்றேன் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். நம்ம ஒரு அழகா ஹேண்ட் ரைட்டிங் எழுதுறோம், நல்ல பிளாக் கோட்லயோ இல்ல கிரீன் கோட்லயோ ஒரு அண்டர்லைன் பண்றோம் பாத்தீங்களா? அந்த அண்டர்லைன் பண்றதுதான் பத்து பொருத்தம்.
ஓகே.
உங்க வாழ்விலே இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு பர்சன்ட் அண்டர்லைன் பண்ணாட்டி அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கரெக்ட் தான், புரியுது இல்ல?
ம்.
அப்போ உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு பெண்ணோட ஜாதகம் எடுத்துக்கோங்க, ஒரு ஆணோட ஜாதகம் எடுத்துக்கோங்க. இந்த இடத்தில் இந்த லக்னத்திற்கும் இந்த லக்னத்திற்கும் கரெக்டா மேட்ச் இருக்கான்னு பாருங்க.
ம். ஓகே.
நான் நேர்களுக்கு ஒரு சின்ன ஒரு சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம ஒரு கிரிக்கெட் மேட்ச் பாக்குறோம், இந்த பக்கம் ஒரு டீம் இருப்பாங்க, இந்த பக்கம் ஒரு டீம் இருப்பாங்க.
ம்.
நம்ம வாழ்வியலும் ஒரு விளையாட்டு மாதிரிதான். இந்த பக்கம் ஒரு அஞ்சு பேர், இந்த பக்கம் ஒரு நாலு பேர், இவங்க வந்து நம்மளை இயக்கிட்டு இருக்காங்க. இல்ல இந்த பக்கம் நாலு பேர், இந்த பக்கம் நாலு பேர். சூரியன் வந்து நியூட்ரலா இருக்காரு, கரெக்ட்.
ம்.
சனி, ராகு, புதன், சுக்கிரன், இந்த நாலு பேர் ஒரு டீம்.
ஓகே.
இந்த பக்கம் இருக்கிற செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன், வளர்பிறை சந்திரன், இவங்க நாலு பேரும் ஒரு டீம். இவங்க ரெண்டு பேருக்குமே இவங்க ரெண்டு பேரோட ஆவாது, எப்ப பார்த்தாலும் போயிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த பொண்ணு இந்த லக்னத்திலையும் அந்த பையன் அந்த லக்னத்திலையும் இல்லாமல் பார்த்து திருமணம் எடுக்கிறதா முதல் விஷயம்.
ஓகே. சோ எனக்கு தெரிஞ்சு இதே ஒரு சப்ஜெக்டா கேட்கலாம் போல, எந்தெந்த பொருத்தம் வந்து யார் யாருக்கு செட் ஆகும் அப்படிங்கிறது.
கண்டிப்பா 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 இந்த மாதிரி நம்ம எடுத்து ஃபர்ஸ்ட் பாக்குறோம். அதை தாண்டியும் ஆஹ் சுக்கிரன் தான் கலத்திரக்காரகன் நம்ம சொல்லிட்டோம். அப்போ சுக்கிரன் உச்சமடையக்கூடிய மீனம் அப்படின்ற அந்த வீடு, சுக்கிரன் நீச்சமடையக்கூடிய கன்னி அப்படின்ற வீடு, அதுக்கப்புறம் சுக்கிரன் இயல்பாகவே அவனுடைய காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய ஆஹ் ரிஷப வீடு, அதற்கு எய்த்தாப்புல இருக்கக்கூடிய துலாம் வீடு, இந்த மகரம், இந்த பக்கம் கும்பம், இந்த நாளையும் கிட்டத்தட்ட இடத்துல சுக்கிரன் அப்படின்ற பிளானட் யாருக்காவது இருக்கு அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா லேட் மேரேஜ் தான் நடக்கும்.
ம். ஓகே. ஆனா நடக்கும்ல?
அப்போ உங்க அரசு கண்டிப்பா நடக்கும், எக்ஸ்ட்ரானரியா நடக்கும்.
ஓகே.
ஒரு ஓபன் பண்றீங்க, சுக்கிரன் கன்னியில இருக்கு, இல்ல சுக்கிரன் வந்து மீனத்துல இருக்கு, இல்ல சுக்கிரன் மேஷத்துல இருக்கு, சுக்கிரன் துலாம்ல இருக்கு, ஆஹ் சுக்கிரன் வந்து மகரத்துல இருக்கு, ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
ம்.
அப்போ இயல்பாகவே அப்ப சுக்கிரன்றது ஒரு ஆணுக்கு ஒரு பெண். அப்போ உங்களுக்கு சூப்பரான பொண்ணு வரப்போறா, எந்தெந்த ஆளுமையில வரப்போறா, நல்ல புத்திசாலியான பொண்ணு வரப்போறா, நல்ல வேகமான பொண்ணு வரப்போறா, நல்ல விவேகமான பொண்ணு வரப்போறா, நல்ல காசு உள்ள பொண்ணு வரப்போறா.
ஓகே.
நீங்க அவசரப்பட்டு முன்னாடியே பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் பின்னாடி அந்த பொண்ணு வரும்போது ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடும்.
ஓகே.
கிளியர்? இப்போ லைஃப் எப்படின்னா, நான் சொல்ற மாதிரி எனக்கு முன்னாடியே வேணும், எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு நான் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டேன், எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஜங்க் ஃபுட் ஏதோ சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வயிறு ஃபுல் ஆயிடும். அப்ப என்னால அதை அனுபவிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. திரும்ப ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் சாப்பிடும்போது அது கெட்டு போயிடும்.
ம்.
இப்படிதான் பல பேரோட வாழ்வியல் ஓடிக்கிட்டே இருக்கு. எனக்கு தேவைப்படுவது அப்படின்றத நான் வெயிட் பண்ணி நான் பார்த்து நான் எடுத்துக்கொள்வதற்கு காலம் கொடுக்கும். எல்லாத்துக்குமே பிளஸ் பண்ணி தாங்க வரோம். எல்லாருமே யூனிக். உங்களுக்கு எனக்கு செட் ஆகாது, என்னது உங்களுக்கு செட் ஆகாது, ஆஹ் உங்களுக்கு திருமணம் ஆகல, எனக்கு திருமணம் ஆகல, அவங்களுக்கு திருமணம் ஆகல, எல்லாரும் போய் ஒரே கோயில கும்பிட்டா கடவுள் பாவம் எத்தனை பேருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாரு இல்லையா?
ஓகே.
அப்போ யாருக்கு எது வேண்டும், யாருக்கு எதை எப்ப கொடுக்கணும்னு தெரியும்.
ம்.
ஆனா நம்மளுக்கான புரிதல் என்னவா இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த இடங்களில் சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் லேட் மேரேஜ், இல்ல திருமணத்தில் ஏதோ ஒரு சஞ்சலம், இல்ல திருமணத்தில் ஏதோ ஒரு தடை அப்படின்றத நான் வந்து புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே. ம்.
சில பேர் இன்னும் மேஷத்துல இருந்தா சீக்கிரமே திருமணம் ஆயிடுது. அப்ப சீக்கிரமே திருமணம் ஆனாலும் இந்த இருபத்தி ஒன்பது முப்பது வயசு வரைக்கும் அவங்க சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கு.
ஓகே.
அவங்க பக்குவப்பட வச்சிட்டு இருக்காரு கடவுள்.
அந்த வேகத்தை குறைச்சு நீ நிதானமா வாமா அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்காரு உங்களை. அப்போ இப்ப யாருக்கெல்லாம் இந்த இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதோ அவர்கள்லாம் வந்துட்டு கல்யாணம் ஆனாலும் இல்வாழ்க்கையில எனக்கு மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு நினைச்சுக்கவே நினைச்சுக்காதீங்க. முப்பது வயசுக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போறீங்க. கல்யாணமே ஆகலன்னு நினைச்சாலே கவலைப்படாதீங்க, முப்பது வயசுக்கு அப்புறம் ஜாக்பாட் அடிக்க போது உங்களுக்கு. அதுதான் வந்து விஷயம்.
ஓகே.